எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அதாவது இன்றைக்கி வந்து மக்கள் நம்மக்கிட்ட கேள்வி வச்சுருக்காங்க. அதாவது ஒடுக்கத்து புதன் இதை நாம் வந்து கொண்டாடலாமா, இது வந்து நம்ம மார்க்கத்தில் கொண்டாடுறதுக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. நிச்சயமாக இதுக்கு வந்து அனுமதியும் கிடையாது. இது வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷமான நாளும் கிடையாது. அப்போ வந்து நீங்கள் இல்லைன்னு சொல்கிறியே, அப்போ ஏன் அப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணாங்க, அப்போல்லாம் இந்த ஒடுக்கத்து புதனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்களே, அப்போ அதுக்கு வந்து அவங்களுக்கு அப்படி செய்ய சொல்லி எதில் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அது எதில் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம இந்த குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ நம்ம பார்த்த வரைக்கும் ஒடுக்கத்து புதன்ட்டு ஒன்றும் கிடையவே கிடையாது. அதுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறியே, அப்போ ஏன் வந்து முன்னாடி உள்ளவங்கள்லாம் முன்னோர்கள்லாம் வந்து அதை ஒரு பெரிய ஒரு நாளாக கொண்டாடினாங்க, அவங்க வந்து அந்த நாளை ஒரு சிறப்புக்குரிய நாளாக ஏன் மாற்றினாங்க அப்படின்ட்டு நம்மகிட்ட கேட்குறீங்க. அதாவது அவ ஏன் சிறப்புக்குரிய நாளாக மாற்றினான்னு நம்மளுக்கு அதனுடைய விவரம்லாம் தெரியாது. நாம் எதை ஃபாலோ பண்ணுறோம், நாம் எதை கடைப்பிடிக்கிறோம் அப்படின்டா அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை மட்டும், அதாவது நம்ம குர்ஆனையும் ஹதீஸு இதனுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டுட்டு போகிறோம். இதில் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி ஒரு புதன்கிழமை வந்து விசேஷமாக கொண்டாடுங்க, இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல நாள் அப்படிலாம் எதுலேயுமே இல்லை. இன்னும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இது வந்து பீடை கழிகிற ஒரு நாள், இந்த நாளில் வந்து பீடையெல்லாம் கழிஞ்சிரும், நம்ம வந்து இந்த மாவுல எல்லாம் எழுதி தட்டிலெல்லாம் எழுதி நம்ம அதெல்லாம் குடித்தோம்னா நம்ம வந்து உள்ளமும் சுத்தமாயிரும், நம்மளை பிடிச்சிருக்க பீடையும் கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறீங்க. பீடைன்னா என்ன தெரியுமா? எப்போ நாம் வந்து சிறுக்கான செயல்கள் செய்ய ஆரம்பிக்கிறோமோ, சிறுக்கான பேச்சுக்கள் பேசுகிறோமோ, சிறுக்கான செயல்கள் செய்யணும் அப்படின்னு மனசுக்குள் நினைக்கிறோமோ அந்த நாட்கள் தான் பீடை பிடிச்ச நாட்கள். அதை தவிர பாக்கி எல்லா நாளுமே வந்து நல்ல நாள் தான். ஒரு மனுஷன் வந்து என்றைக்கு வந்து அவன் சிறுக்கான வழியில் போக நினச்சாலுமே அது பீடை பிடிச்ச நாள் தான் அவனுக்கு. இன்றைக்கி மட்டும் இல்லை, அவன் வாழ்நாள் பூரா அவனுக்கு வந்து அந்த பீடை அவனை விட்டு போகாது. அதனால் வந்து நாம் வந்து முன்னோர்கள் வந்து இதை வந்து செஞ்சாங்க, நாங்களும் இதை செய்வோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறது வந்து நம்மளுடைய அறியாமைத்தான் காட்டுது. இப்போ முன்னோர்கள் என்ன சாப்பிட்டாங்க, இன்றைக்கி நாம் என்ன சாப்பிட்றோம்? அவங்க கேழ்வரகு கஞ்சியும் கம்மங்கஞ்சியும் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, நான் என்ன சாப்பிட்றேன்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்க்கணும். இப்போ இன்றைக்கி அவங்க என்ன மாதிரி ஆடைகள்லாம் உடுத்துனாங்க, இன்றைக்கி நாம் என்ன மாதிரி ஆடைகள்லாம் உடுத்துகிறோம், அதெல்லாம் ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதாவது முன்னோர்கள் வந்து நல்லது செஞ்சாங்க அப்படின்டா அதுக்கு வந்து குர்ஆன் ஹதீஸ்லையும் தகுந்த ஆதாரம் இருக்குது அப்படின்டா அதை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிச்சி ஆகணும். ஏண்டா வந்து அல்லாஹுடைய திருமறையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் நமக்கு இரு கண்கள் மாதிரி. அதனால் அதில் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் யார் செஞ்சாலுமோ யார் சொன்னாலுமோ நாம் வந்து அந்த விஷயத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இப்போது அல்லாஹ் படைத்த நாளில் எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைத்த நாட்களை நம்மளுக்கு தந்திருக்கான். எல்லா நாளுமே வந்து நல்ல நாள் தான். அதாவது பீடை பிடிச்சி போன நாள் ஒரு நாளே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த புதன்கிழமைக்கு மட்டும், இந்த சபர் மாதம் புதன்கிழமைக்கு மட்டும் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்க நினைக்கிறீங்க? அந்த காலத்தில் கொடுத்தாங்கன்னா இப்போ இவ்வளோ தெளிவடைஞ்சிட்டோம் நம்ம. நிறைய வந்து எவ்வளோ பழமையான விஷயங்கள்ல இருந்து இன்றைக்கி வெளியில் வந்துட்டோம். ஏன்னா அந்த பழமையான விஷயங்கள்ங்கிறது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றா இருந்துச்சு. அதனால நமக்கு வந்து அந்த மா அந்த விஷயங்களெல்லாம் நாம் வெளியில் வந்துட்டோம். திரும்பவும் வந்து இது நாங்கள் ஒரு விசேஷமாக கொண்டாடணும், அந்த அன்றைக்கி நாங்கள் புது துணிலாம் உடுத்துவோம் அப்படின்னு வேற சொல்கிறீங்க. நம்மளுக்கு விசேஷ நாள்டா ரெண்டே ரெண்டு நாள் தான். அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து ஒன்று ரம்ஜான், இன்னொன்று வந்து ஹஜ்ஜு பெருநாள். இந்த நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், இது ரெண்டும் தான் நம்மளுக்கு வந்து விசேஷமான நாட்கள். அதை தவிர்த்து மற்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தா அது நாமளாக உருவாக்கிக்கிறது. அதனால் மக்களை இந்த மாதிரி ஒடுக்கத்து பதம் கொண்டாடுறேன் அது கொண்டாடுறேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த நினப்பெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு முற்றிலுமாக நாம் எல்லாருமே வந்து அல்லாட்ட சரணடைஞ்சிருவோம். நமக்கு அல்லாஹ் தந்த திருமறையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த பொன்மொழியும் நம்மளுக்கு என்றைக்குமே நம்மளுக்கு அரவணைப்பாக இருக்குது. நம்ம அதை தாண்டி வேறு எதிலையுமே போனால் நம்ம முஸ்லீமாகவே இருக்க முடியாது. ஒரு உண்மையான முஸ்லீம் அவன் வந்து கடைப்பிடிக்க வேண்டியது குர்ஆனையும் ஹதீஸையும். இது இரண்டு தான் நம்மளுக்கு இரண்டு கண்கள் மாதிரி. நான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ குர்ஆன் ஹதீஸும் நமக்கு என்ன வழி காட்டுதோ அதைத்தான் நம்ம கடைப்பிடிச்சு கடைசி வரைக்கும் போகணும். அதாவது நம்ம மரணம் வரைக்கும் அது ரெண்டும் தான் நம்மளுக்கு பக்க பலமாக இருக்கும். அதை தவிர்த்து அவ்வளோ பண்ணாங்க அந்த காலத்தில், இவ்வளோ பண்ணா இந்த காலத்துல எதுவுமே நாம் பண்ணக்கூடாது. அப்படி யாராவது பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டுங்கண்டா நல்லா தாராளமாக போய் அவங்கள தடுத்து நிறுத்துங்க. அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஏண்டா அது வந்து நம்ம மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்குது. நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் யார் பண்ணாலும் எங்கே நடந்தாலும் அதை தட்டி கேட்குற உரிமை எல்லா இஸ்லாமானவர்களுக்கும் இருக்குது. எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. ஏண்டா வந்து குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் இல்லாத ஒரு செயலை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு ஒரு முஸ்லீமானவர் சொல்லும்போது அதை நம்ம எப்படி ஏற்றுக்கிற முடியும்? அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எங்கே நடந்தாலும் நல்ல தாராளமாக போய் தட்டி கேளுங்க. தட்டி கேட்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து புரியும்படியாக எடுத்து சொல்லுங்கள். இது குர்ஆன் ஹதீஸில் இல்லை, இதை விட்டுருங்க அப்படின்னு தாராளமாக தைரியமாக எடுத்து சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு பிரார்த்தனையும் பண்ணுவோம். அதாவது நம்முடைய முன்னோர்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி தவறுகள் பண்ணியிருந்தா யா அல்லாஹ் அவர்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்கள் இறைவா, எங்களோட முன்னோர்கள் அறியாமல் தெரியாமல் இந்த மாதிரி தவறு பண்ணிட்டாங்க யா அல்லாஹ், அவங்களுடைய தவறை நீ மன்னித்தருள் புரிவாயாக என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.